பெருந்தலைவர் காமராஜர் ஐயா மற்றும் மாவீரன் கராத்தே செல்வி நாடார் வழியில் நடக்கும் சான்றோர் நாடார் இளைஞர் படை கழனி வீரன். நம்முடைய கன்னியாகுமரி தொகுதி எம்பி விஜய் வசந்தன் அண்ணன் அண்ணன் வந்து ஒரு பதிவு கொடுத்துருக்காங்க பத்திரிகைக்கு. திமுக ஆட்சியும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியும் ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ணாச்சி, பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அணைக்கட்டுகளின் அரசன். அதுவும் இல்லாமல் ஏழை எளிய மக்களின் பாமர மக்களின் வாழ்வாதாரத்தை பேணி பாதுகாப்பதற்காக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கிய கடவுள் போல வாழ்ந்தவர். அவருடைய பேரை களங்கப்படுத்தும் விதமாக யாரும் காமராஜர் ஆட்சியும் திமுக ஆட்சியும் ஒன்றுன்னு சொல்லாதுங்க, சரிங்களா? நீங்கள் கட்சியில் காங்கிரஸ் கட்சியில் பயணிக்கலாம், தவறே கிடையாது, சரிங்களா? எல்லாருமே காங்கிரஸ் கட்சியில் பயணிக்கலாம், திமுகவில் பயணிக்கலாம், ஏடிஎம்கே, நாம் தமிழர், எந்த கட்சினாலும் பயணிங்க, எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் சமுதாயத்தில் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா ஜாதி மதம் பாராது அனைத்து சமுதாய மக்களின் நலனுக்காக வாழ்ந்தவர். தமிழ்நாட்டில் படிக்க வச்சவர் எங்களுடைய பெருந்தலைவர் காமராஜர் ஐயா, சரிங்களா? எல்லா சமுதாய மக்களும் படிக்கணும், படித்தா மேன்மக்கள் மேன்மக்களை மாறுவார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி எல்லா மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் உயர்த்துவதற்காக படிக்க வச்சாரு. ஆனா தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? இன்னைக்கு குடிக்க வச்சுக்கிட்டு இருக்குது. கள்ளச்சாராயம் காய்ச்சிருக்காங்க, அவனை கைது மட்டும் போட்டுறீங்க, நடு ரோட்ல தூக்கில போட்டிருந்தீங்கன்னா அடுத்தவன் காய்ப்பானா? சரி, ரைட்டு, ஓகே. இன்னைக்கு எத்தனையோ தவறுகள் நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். ஆ கஞ்சா எத்தனையோ நடக்குது. இதை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சி தலைவர்களுக்கு தானே பொறுப்பு. அப்போ உங்களை மாதிரி ஆட்சி தலைவர்களுக்கு தானே பொறுப்பு. நாங்கள் எங்கள் சமுதாய இளைஞர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்ன? யாரும் குடிக்க போகாதுங்க, யாரும் தவறான வழியில செல்லாதுங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் கட்சிக்காண்டி பேசுனீங்கன்னா கட்சிக்காண்டி பே பேசுங்க, தப்பே கிடையாது. காமராஜர் ஐயா காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். அது ஸ்தாபன காங்கிரஸா இந்திரா காங்கிரஸாங்கிறது எங்களுக்கு தெரியாது, சரிங்களா? இன்னொன்று, நீங்கள் வந்து கட்சிக்காண்டி பேசுறீங்க, ஆனால் நாங்கள் எங்கள் இனத்துக்காண்டி பேசுகிறோம். அதே மாதிரி தமிழின சமுதாயத்துக்காண்டியும் பேசுகிறோம். ஏதாவது ஒரு சமுதாய தலைவர்களை, ஏதாவது ஒரு சமுதாய மக்களை கழனிவீரன் சான்றோர் நாடார் இளைஞர் படை நிறுவன தலைவர் தப்பா பேசின ஒரு வரலாறு எடுங்க பார்ப்போம். எந்த சமுதாயத்தையும் தரம் தாழ்த்தி நாங்கள் பேசலை. ஆனால் எங்களுடைய சமுதாயத்தின் பெருமைகளை நாங்கள் பேசுகிறோம். எங்கள் சமுதாயத்தில் வாழ்ந்த பெருந்தலைவர் காமராஜரே எங்களுடைய கடவுள், மாவீரன் கராத்தே செல்வினாரே எங்கள் குலசாமி, இவங்களெல்லாம் நாங்கள் பெருமையாக தான் பேசுகிறோம், சரிங்களா? அதனால திமுக ஆட்சியும் காமராஜர் ஆட்சியும் ஒன்றுன்னு சொல்லாதங்க, சரிங்களா? குடிக்க வச்சது தமிழ்நாட்டில், குடிக்க வச்சது திமுக ஆட்சி, தமிழ்நாட்டில் படிக்க வச்சது எங்களுடைய பெருந்தலைவர் காமராஜரையா ஆட்சி. அதனால இதையும் அதையும் ஒப்பிட்டு பார்க்காதுங்க, சரிங்களா? காங்கிரஸ் கட்சி ஒரு காலத்துல நல்லதை செஞ்சது. அதாவது இரட்டை காளை மாடு, பசு கன்று, பின்பு கை சின்னம், இதன் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி ஒரு காலத்துல நல்லது செஞ்சது. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கூட்டணி, கூடா நட்பு குலநாசம். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி நீங்க கூட்டணி யார் கூடனாலும் வச்சுக்கிட்டீங்க, எங்களுக்கு தப்பே இல்லை. ஆனா எங்களுடைய பெருந்தலைவர் காமராஜர் ஐயா ஜாதி மதம் பாராது அனைத்து சமுதாய மக்களின் நலனுக்காக வாழ்ந்தவர். அவரை வந்து திமுக ஆட்சியும் காமராஜர் ஆட்சியும் ஒண்ணுன்னு சொல்லி பேசாதுங்க. இது விஜய் வசந்த அண்ணனுக்கு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக கட்சியிலையோ இல்லை எந்த கட்சியிலோ இருக்கிற ஏடிஎம்கே, டிஎம்கே, நாம் தமிழர் எந்த கட்சியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், தவறாக சித்தீகரிக்க கூடாது. எந்த சமுதாயத்தையும் இழிவுபடுத்தாத சமுதாய தலைவரை தான் நான் வளம் வந்துகிட்டு இருக்கிறேன். அதனால இளைஞர் சமுதாயத்தை நல்ல வழியில கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறேன். பெரியவருடைய நல்ல மதிப்பை பெற்று மிகப்பெரிய ஒரு பேராற்றலோடு வந்து கொண்டிருக்கின்றேன். விஜய் வசந்தனை நீங்க இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்கு, முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பேப்பர்ல வந்திருக்குது. உங்களுடைய பதிவு காமராஜர் ஆட்சியும் திமுக ஆட்சியும் ஒண்ணுதான் சொல்லியிருக்கீங்க. தவறாக நீங்க பேசாதீங்க, தயவு செய்து இதை ரிமூவ் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? ஒட்டுமொத்த நாடார் சமுதாய சங்கங்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். ஏன்னா காமராஜர் ஆட்சியும் திமுக ஆட்சியும் ஒண்ணு கிடையாது, எல்லாத்துக்குமே தெரியும். வேற எதுக்கு நீங்க அப்படி பேசுறீங்க? காமராஜர் ஆட்சியை க கலங்கப்படுத்துறதுக்கா, இல்ல காமராஜர் ஐயா பேரை கலங்கப்படுத்துறதுக்கா? தயவு செய்து ஒட்டுமொத்த நாடார் அமைப்புகளும் இதற்கு கடும் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். நீங்க அவர் கூட நின்று போட்டோ எடுத்துக்கலாம், அவருக்கு நேற்று எம்பி சீட்டு பதவி ஏற்கலாம், என்னெல்லாம் செய்யலாம், சரிங்களா? அவருக்கு மாலை மரியாதை செலுத்திருக்கலாம். ஆனா தப்பு செஞ்சா அது நானா இருந்தாலும் சரிதான், விஜயவசந்தனா இருக்கிறதா, யாரா இருந்தாலும் சரிதான், இந்த தலைவர்கள் வழியில நடக்கிறவங்க எதிர்ப்பை தெரிவிச்சே ஆகணும். நன்றி.